ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை திருப்பம் தரும் திங்களில் நல்ல செய்தி ஒன்றல்ல இரண்டு உன்னை தேடி வரப்போகிறது தங்கமே. இதை கேட்டு இரட்டிப்பு சந்தோஷத்தோடு தூங்கு. ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் உன்னுடைய தலைமுறை செல்வச் செழிப்போடு சிறப்பாக வாழப்போகிறது. கஷ்டம் என்ற வார்த்தை உன் பரம்பரைக்கே வராது. வராகி அம்மனை வழிபாடு செய்துவிடு, நிச்சயமாக நினைத்தது நடக்கும். இந்த வாராகி தாய் உன்னுடனேயே இருக்கின்றேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்தே உன் வாழ்நாளில் உள்ள நிம்மதியான சூழலை இழந்து விடாதே. பிரச்சனைகளையே நாளுக்கு நாள், மணிக்கு மணி, நொடிக்கு நொடி என நினைத்து கொண்டிருந்தால் உன் நிம்மதியை எவராலும் திருப்பித் தர முடியாது. நான் உன் அன்பிற்கு வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போகவே மாட்டேன். இனி உன் எதிர்காலத்தை பற்றிய கவலை வேண்டாம். முக்காலமும் உன் முன் நிற்கப் போகிறேன் உனக்கு துணையாக. உன் நிம்மதியை எவராலும் திருப்பித் தர முடியுமா? முடியாதுதானே. நீ உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது தவறு. எப்படி என்று கேட்கிறாயா? தீர்வை நீ யோசனை தீர்வை நீ சரியான முறையில் யோசிக்கவில்லை. வேறு வழியில் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம் என்றுதான் சொல்ல வருகிறேன். நீ உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது நேர்மறையோடு நல்ல வழியில் சென்று யோசித்து விடு. இப்போது வேறு பாதையில் தடம் புரண்டு செல்ல நினைத்து காலடி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே. நீ உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது வேறு, ஐயோ பிரச்சனை நடந்து விட்டதே என்று சோகமாக இடிந்து போய் உட்கார்ந்திருப்பதுதான் தவறு. உன்னை ரணப்படுத்திய காயப்படுத்திய அவமானங்களும் உன் மனக்காயங்களும் நீ வடித்த கண்ணீரும் அர்த்தமில்லாமல் போகவே போகாது. அதற்கு தக்க பதில்கள் யார் சொல்ல வேண்டுமோ அவர்கள் சொல்லியேதான் ஆகணும். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள், கடக்கும் தூரம் இவையெல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உள்வா உன் வாழ்வில் உன்னை இன்னும் அதிசயப்படுத்தும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் சந்தோஷங்களும் நிறைய இருக்கிறதே. இதுதான் உன் தலைவிதியையே மாற்றும் திருப்பமான திங்களில் தரும் வாக்கு. திருப்பம் தரும் திங்களில் நாளை உன் தலையெழுத்தே மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்பட போகுது. அதை நீ அனுபவிக்க உன்னை தயார்படுத்திக்கோ. நாளை விடியலில் பார், பொறுத்திருந்து பார்.
உன்னுடைய இந்த ஜென்ம வாழ்நாட்களை நீ வேண்டும் என்று கூறினாலும் வேண்டாம் என்று கூறினாலும் அதை கழிக்க வேண்டியது நீதானே. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் இந்த வாராகித்தாய் எழுதப்பட்டதுதான். இந்த வாராகித்தாயால் எழுதப்பட்டதுதான். உனக்கு அனைத்தும் இந்த உன் தலைவிதி மாற்றும்படியே நடக்கும். உன் வாராகித்தாய் உன்னுடனேயே இருக்கப் போகிறேன். இனி நல்லதை நீ செய்யணும், நல்லதை மட்டும் நினைக்கணும். செல்வமே, உன்னை யாரும் வெறுக்கிறார்கள் என்று கவலைப்படாதே. உலகத்தில் தாய், தந்தை, கடவுள் இவர்களை தவிர உண்மையாக அன்பு வைக்க யாருமே வருவதில்லை. அந்த மனமும் யாருக்கும் இல்லை. உன்னை யார் வெறுத்தாலும் கவலைப்படக்கூடாது. நீ எந்த பக்கமும் திரும்ப முடியாமல், என்ன செய்யறதுன்னு தெரியாமல், இந்த இக்கட்டான சூழ்நிலை எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாமல் இப்போது நீ தவித்து கொண்டிருக்கிறாய். தூக்கம் வராமல் திரும்பி திரும்பி படுத்துக்கொண்டே இருக்கிறாய், புரண்டு கொண்டே இருக்கிறாய். நாளை விடியலாவது நல்ல விடியலாக இருக்குமா, எனக்கு திருப்பம் தருமா என்று கேட்கிறாய். ஒரு சில விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு, செய்யறது சரியாக வருமானு தயங்கிக்கிட்டு பலவிதமான குழப்பங்களோடு உன் விதியை வருந்தி நொந்து கண்டிருக்கிறாய். உனக்கு உதவி செய்ய மனித சக்திகள் போதாது. உனக்காக உன் விதியை மாற்ற எழுதுற சக்தி படைத்த நான் அதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டேன். உனக்கு இருக்கிற தடங்கல்களையும் தடைகளையும் துஷ்ட பார்வைகளையும் எல்லாமே சரி செய்யக்கூடிய அளவுக்கு உன் விதியை மாற்றி எழுதிவிட்டேன். இனி உன் மனசுல இருக்கிற எல்லா குழப்பங்களையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இதுதான் நல்ல செய்திகளில் ஒன்று. உன் மனசுல இருக்கிற எல்லா குழப்பங்களையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இப்போதுள்ள சூழ்நிலையில் நீ ஒரு முடிவு எடுத்துட்டு உன்னுடைய முயற்சியால் அந்த முடிவு சரியா வருமானு யோசித்து கொண்டிருக்கிறாய். அதற்கு ஒரு வழி சொல்லட்டுமா? நீ துணிந்து எடுத்த முடிவு சரியானது, அதை உடனே செய்ய தொடங்கிவிடு. எந்த தடையும் இல்லாமல் இந்த வாராகித்தாயின் அருளால் நல்லது நடந்தே தீரும். உன் பின்னால் நான் இருக்கும்போது அதுக்கு முன்னால் எதுவும் தடங்கள் வரவிடுவேனா? உன்னுடைய நல்ல மனதுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ என்னிடம் நிறைய வலுவான வேண்டுதல்களை வைத்துள்ளாய். நீ என்மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உடைய விட மாட்டேன். மத்தளங்கள் கூட இரண்டு பக்கங்கள் தான் அடி வாங்குது. ஆனால் உனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்கள் தான் என்னால் பொறுமையாக காத்து கொண்டிருக்க முடியும்? உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன்னே காண்பிக்கப் போகிறேன். நான் உருவாக்கி கொடுக்கும் பாதையில் நீ செல்லும் போது எதிரிகள் இருக்கவே மாட்டார்கள். நோய்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். கடன்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். துன்பம் விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். இதுதான் நான் கூறும் நல்ல செய்தி இரண்டு.
சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கப் போகுது. மனதை இறுக்கி கொண்டு நீயாக உனக்கு ஏற்படுத்தி கொள்ளும் கஷ்டங்களும் மன வலிகளும் தான் அதிகமாக உனக்கு உள்ளது. உன் கஷ்டங்களும் துன்பங்களும் உன் கண்ணில் விழுந்த தூசி போல்தான். கசக்கினால் தான் அது உனக்கு வலியை ஏற்படுத்தும். கவலைப்படாதே, நிச்சயம் எல்லா பிரச்சனைகளின் விளிம்பிலிருந்தும் வெளியே வந்து விடுவாய். வாழ்க்கையை மிகவும் எளிமையாக எடுத்துக்கோ. வாழ்க்கை மிகவும் எளிமையானதுதான். நீ எதை கொடுக்கிறாயோ அதுதானே உனக்கு திரும்பி வரும். என் மேல நம்பிக்கை வச்ச யாரையும் யார் முன்னாலும் மண்டி போட்டும் நிற்கும் நிலைமையை இந்த வாராகி தாய் வரவிட மாட்டேன். உன் மனசுலையும் வாழ்க்கையிலும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை தவிப்புகள், எத்தனை பேச்சுக்கள். இந்த வயசிலேயே நீ எவ்வளவோ அனுபவித்து விட்டாய். நீ கண்ணீர் விட்டது போதும், கவலைப்பட்டது போதும். உன்னை அவமானப்படுத்தினவங்க மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கப் போகிறேன். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிறாய். கையில் இருக்கிற எல்லாத்தையும் இழந்துட்டு கஷ்டத்தோடையும் கவலையோடையும் உள்ளக்குமுறலோடையும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்துட்டோம்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கிற உன்னை கைவிடுவதற்காகவா இன்று இரவு இப்போது இந்த பதிவை காண்பித்துள்ளேன்? இதுக்கு முன்னால் மற்றவங்களோட ஆசை வார்த்தைகளை கேட்டும் சில பேரோட தவறான வழிகாட்டுதல் மூலமால் உன்னுடைய சுய யோசனையாலும் தோல்வி அடைந்து இப்ப நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இப்ப என்ன செய்யறன்னு தெரியாமல் உடலும் மனசும் சோர்ந்து போய் புலம்பி தவிக்கிறாய். பயப்படாதே, இனி உன் வாழ்க்கை அஸ்தமித்து போக என் கைகளால் இறுகப்படுத்தி உன்னை பலப்படுத்தப் போகிறேன். நாளை உனக்காக விடியலில் திருப்பம் தரும் விடியலில் திருப்பம் தரும் திங்களில் தித்திப்பான திங்களில் நல்ல செய்தி ஒன்றல்ல இரண்டு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்போது இதை கேட்டு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு தூங்கி எழு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.